Koppalur பகுதியை சேர்ந்த அனைத்து சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் இந்த பகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சியில் மாம்பழ சின்னத்தில் போட்டியிடும் வேட்பாளர், சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், அண்ணன் டி டி தினகரன் அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளரும் இந்த பகுதியில் போட்டியிடுகின்றேன். நான் இந்த பகுதியில தான் வந்து கொண்டிருக்கின்றேன். இந்த இங்கே வரும்பொழுதெல்லாம் நிறைய எல்லாருடையும் பெண்கள் கிட்டலாம் நான் பேசுகிறேன். அவங்க எல்லாம் தண்ணி பிரச்சனை பற்றி தான் சொல்கிறாங்க. தண்ணி வேணுமா, தண்ணி இல்லை, தண்ணி இல்லை, எங்கே போனாலும் இதான் பிரச்சனை. தருமபுரி மாவட்டம் முழுக்கவே தண்ணி கிடையாது. அடுத்தது வேலை, வேலை வாய்ப்பு. பசங்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை. எவ்வளோ படிச்சிருந்தாலும் சரி இங்கே வேலை செய்ய முடியல, வெளியூரில் தான் போய் வேலை செய்கிறாங்க. ஏன்னா இங்கே ஒரு தொழிற்சாலை இருந்தாலோ இல்லை ஒரு பெரிய நிறுவனங்கள் இருந்தால் அங்கே வேலை செய்வாங்க. இல்லாததுனால வெளியூர்ல ஓசூர், கிருஷ்ணகிரி எங்கேயாவது போய் வேலை செய்கிறாங்க, நம்ம ஊர்ல இல்லை. இது ரெண்டு தான் நம்ம ம- முதல்ல பார்க்கணும். தண்ணி பிரச்சனைக்கு முதல் தீர்வு காண வேண்டும். தண்ணி பிரச்சனைக்குன்னா இங்க பக்கத்துல ஏரி எல்லாம் இருக்கு, அது ஏரியில தண்ணி விடணும். அதற்கு வந்து நல்ல திட்டம் இருக்கிறது. தருமபுரி காவிரி உபரி நீர் திட்டம். அதாவது காவிரியில இருந்து கல வரக்கூடிய உபரி நீர், அதிகமான நீர், நம்ம காவிரியில இருக்கக்கூடிய நீரை கேட்கல, அதிகமான நீர் ஒரு நூறு டிஎம்சி தண்ணி வந்து கடல்ல போய் கலக்குது வீணா. அந்த தண்ணி கலக்கிற தண்ணியில ஒரு மூணே டிஎம்சி தண்ணிய நம்ம வந்து ஒரு குழா மூலமா கொண்டு வந்து நம்மளுடைய ஏரிகள் எல்லாம் நிரப்பினாலே இந்த பகுதியெல்லாம் பசுமையாயிடும். விவசாயத்துக்கு தண்ணி கிடைக்கும், குடிக்கிறதுக்கு தண்ணி கிடைக்கும், ஆடு மாடுக்கு தண்ணி கிடைக்கும். அதெல்லாம் பண்றதுக்கு இங்க யாருக்கும் தெரியல, தோணல. நம்ம இதை பத்தி நிறைய விழிப்புணர்வு ஏற்படுத்தியாச்சு, போராட்டங்கள் பண்ணியாச்சு. மனித சங்கிலி போராட்டம் மருத்துவர் ஐயா பண்ணிட்டாங்க. பத்து லட்சம் கையெழுத்து இயக்கம், பத்து லட்சம் பேர் இந்த மாவட்டத்துல இருந்து மட்டும் கையெழுத்து போட்டு நம்ம முதலமைச்சர்கள்லாம் போய் பார்த்துட்டோம். ஆனா யாரும் வந்து அதுக்கான திட்டத்துக்கு முன் அதாவது திட்டத்தை கொண்டு வரத்துக்கு விருப்பப்படலை. அதனால இப்ப என்ன பண்ணலாம், நம்ம டெல்லியிலயாவது போய் பேசணும் இல்லையாமா? இங்கதான் சென்னையில பேசி பாக்குறோம், யாரும் திட்டம் கொண்டு வரல. இது பெரிய திட்டம், சும்மா ஒரு கொஞ்சமா இல்ல, ஒரு அதற்கான பெரிய திட்டம் இது, மிகப்பெரிய திட்டம். இந்த திட்டத்தை இங்க அரசாங்கம் தான் செய்யணும். அரசாங்கம் செய்யவில்லை என்றால் டெல்லியில போய் கேட்கலாம். டெல்லியில போய் நான் கண்டிப்பா கேட்கணும்னா நீங்க எனக்கு வாய்ப்பு கொடுக்கணும். நீங்கெல்லாம் மாம்பழ சின்னத்துல ஓட்டு போட்டு என்னை ஜெயிக்க வச்சுன்னா கண்டிப்பா டெல்லி பாராளுமன்றத்தை நான் போய் கேட்பேன். ஏன்னா நான் உங்களெல்லாம் நேரடியா பாக்குறேன். மத்தவங்க நேர நேரடியா யாராவது பார்த்திருப்பாங்களான்னு தெரியல. நான் உங்களை நேரடியா பாக்குறேன், உங்க கஷ்டத்தை நான் கேட்டிருக்கிறேன். எனக்கு தெரியும் ஒரு வீட்டுல தண்ணி இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, எப்படி குடும்பம் நடத்துறது, வேலை இல்லைன்னா எப்படி குடும்பம் நடத்துறது. பசங்கெல்லாம் இருக்கிறாங்க, பொம்பளை பசங்களுக்கும் வேலை இல்லை, ஆம்பளை பசங்களுக்கும் வேலை இல்லை. இப்ப இந்த விஷயங்கள் எல்லாம் கொண்டு போய் சேர்ப்பதற்கு உங்க நீங்க என்ன சொல்றீங்களோ அதை போய் அங்க சொல்றதுக்கு உங்களுக்கு ஒரு ஆள் வேணும். அது எனக்கு தெரியும், உங்களுடைய கஷ்டம் எனக்கு தெரிஞ்சிருக்குது, அதை சொல்வதற்கு எனக்கு வாய்ப்பு கொடுங்க.
உங்க வீட்டுல நீங்க ஒருத்தர் யாராவது ஒருத்தர் உங்களை பத்தி சொல்லணும், டெல்லியில எல்லாரும் போக முடியுமா? நம்ம யாராவது ஒருத்தர் போய் சொல்லணும், அது நானா இருக்கணும்னு நான் நான் நினைக்கிறேன். உங்களுடைய கஷ்டத்தை கொண்டு போய் டெல்லியில சொல்லி நம்ம பிரதமர் ஐயா கிட்ட கேட்டு இந்த திட்டத்துக்கு அனுமதி வாங்கி வர முடியும் நான் நம்புறேன். நீங்க எனக்கு மாம்பழ சின்னத்துல வாக்களித்து என்னை வெற்றி பெற வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். உங்க எல்லாருக்கும் தெரியும், உங்களை தேடி நல்ல நல்ல திட்டங்களை கொடுத்த சின்னம் மாம்பழம். இப்ப நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் யாருமே கேட்கல, ஆனா கிராமத்துல பெண்களுக்கு உபயோகமா இருக்கும், கிராமத்துல இருக்க வயசானவங்களுக்கு ஏதாவது அடிபட்டது உடம்பு சரியில்லைன்னா எப்படி போவாங்க அப்படின்ற ஒரு திட்டத்தை ஒரு ஆம்புலன்ஸை கொண்டு வந்து கொடுத்தது யாரு? மாம்பழ சின்னம் தான், மருத்துவர் அன்புமணி அவர்கள் தான். யாருமே அது வேணும்னு கேட்டீங்களா? இந்த மாதிரி ஒரு ஆம்புலன்ஸ் எங்களுக்கு வேணும் அப்படின்னு. உடம்பு சரியில்லைன்னா நம்ம எப்படியாவது கஷ்டப்பட்டு தான் நம்ம நம்ம வண்டியிலயோ டிராக்டர்லயோ மாட்டு வண்டியிலயோ இல்லை யாரோடையாவது பைக்ல தான் போவோம் ஆஸ்பத்திரிக்கு. இப்போ ஒரு ஃபோன் பண்ணா வருது இல்ல, உங்களை வீடு தேடி ஒரு நல்ல திட்டம் இல்லையா, அதை கொடுத்தது மாம்பழ சின்னம். அதே போல தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி, அது எப்பேற்பட்ட கல்லூரி, முன்னாடி சின்னதா இருந்தது, இவ்வளவு பெரிய அரசு மருத்துவமனை. நம்மளாம் இல்லைன்னா கோயம்புத்தூருக்கும் சேலத்துல தான் போய் வைத்தியம் பார்க்கணும். இன்னைக்கு பெரிய பெரிய டாக்டர்லாம் உட்காந்து நம்மை போன்ற கிராமத்துல இருக்கக்கூடிய ஜனங்களுக்கு வைத்தியம் பார்க்கறாங்கன்னா அந்த திட்டத்தை உங்களை தேடி கொண்டு வந்து கொண்டு கொடுத்த சின்னம் மாம்பழ சின்னம். அதனால மாம்பழ சின்னத்துக்கு மறக்காதீங்கம்மா, வா வாக்கு போடுங்க. தேர்தல் நாள் வருது, ஏப்ரல் பத்தொன்பது அன்னைக்கு காலையில உங்க ஓட்டுல உங்க பூத்ல போங்க. இதை மாம்பழ சின்னம் ரெண்டு வாக்கு பெட்டி இருக்கும், ரெண்டு மிஷின் இருக்கும். அதுல முதல் மிஷின்ல ஆறாவது இடத்துல என்னுடைய பேர் சௌமியா அன்புமணின்னு இருக்கும். பக்கத்துல என்னுடைய புகைப்படம் போட்டோவும் மாம்பழ சின்னம் இருக்கும். அந்த மாம்பழ சின்னத்து பக்கத்துல இருக்க பட்டன் நல்லா அமுத்துங்க, சத்தம் வரணும். இந்த மாதிரி சத்தம் வந்தாதான் நீங்க ஓட்டு போட்டதாக அர்த்தம். நீங்க ஓட்டு போடுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்காக எங்க வேணாலும் போய் பேசுவேன், திட்டங்களை நல்ல திட்டங்களை கொண்டு வந்து கொடுப்பேன் என்று உறுதி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்மா. வணக்கம். நமது சின்னம் நமது சின்னம் மகளிரின் சின்னம், இளைஞர்களின் சின்னம், நன்றி, நன்றி.
மாம்பழ சின்னம், மாம்பழ சின்னம், மாம்பழ சின்னம், மாம்பழ சின்னம்.
சின்னம்பள்ளி பகுதியை சேர்ந்த அன்பு சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் pattali makkal katchi வேட்பாளராக மாம்பழம் சின்னத்தில் இந்த பகுதியில் போட்டியிடுகின்றேன். நான் வந்து சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயாவின் ஆசி பெற்ற மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், நம்ம இங்க வந்திருக்காங்க தியாகச்செம்மல் அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், அவர் கொங்கு முன்னேற்ற கழகத்தின் பெஸ்ட் ராமசாமி அண்ணனின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், ஆமா அன்னைக்கு அண்ணனே வராரு. எனக்கு மாம்பழ சின்னத்துக்கு எனக்கு ஆதரவு அளித்து வாய்ப்பு அளிக்குமாறு பெஸ்ட் ராமசாமி அண்ணனே வராரு பேசுறதுக்கு. இன்னைக்கு உங்களையெல்லாம் பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். இந்த வெயில்ல ஆ தேவ முன்னாள் பிரதமர் பாரத பிரதமர் தேவகவுடா அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் நான் இங்க போட்டியிடுறேன். இங்க இங்க இவ்வளவு பேர் இந்த வெயில்ல குழந்தைங்களோட வந்திருக்கீங்க. எனக்கு ஏன்டா இப்ப ஒரே கஷ்டமா இருக்கு. இந்த வெயில்லையும் நீங்க வந்து நின்று சௌமியா அன்புமணிக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும். நம்மளை போல ஒரு பெண் வேட்பாளரு, பெண்ணு உங்க வீட்டு உங்க வீட்டு பெண்ணா நினைச்சு எனக்கு ஆதரவு கொடுக்க இவ்வளவு பேர் வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நான் இந்த பகுதியில ஒரு இருபத்தைந்து நாளா சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கேன். எங்க போனாலும் தண்ணி பிரச்சனை தான் சொல்றாங்க. வேற எது அதே தானே, தண்ணி தான் வேணும். நல்ல தண்ணி கிடையாது. அதற்கு நல்ல திட்டங்கள் இருக்குதுமா, நிறைய திட்டங்கள் இருக்கு. அதை யாரும் கொடுக்க மாட்டாங்களே, நம்ம என்ன பண்றது? ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் கூட மருத்துவர் ஐயா அவர்கள் போராட்டத்தின் காரணமாக தான் கிடைச்சது. தர்மபுரி காவிரி உபரிநீர் திட்டம் இருக்கிறது. அந்த திட்டத்துல வந்தா அந்த அதாவது ஏரி குளங்கள்லாம் நிறையும். அதாவது மூணு டிஎம்சி கடலில் கலக்கக்கூடிய நூறு டிஎம்சி தண்ணி கடல்ல வீணா கலக்குதான். அதுல மூணு டிஎம்சி தண்ணி இருந்தாலே போதும், ஒரு குழாய் மூலமா நம்ம ஏரி குளங்கள்லாம் நிரம்பிடுச்சுன்னா இந்த பகுதியில இவ்வளவு வளர்ச்சி இருக்கவே இருக்காது. ஆனா அந்த திட்டத்தை கொடுக்க கொடுப்பதற்கு கூட யாருக்கும் மனசே வரல. இவ்வளவு நாளா நம்ம தண்ணி தண்ணின்னு கேக்குறோமே, அடிப்படை உரிமை தண்ணி என்பதே ஒரு சாதாரண விஷயம். அது நம்ம கேட்டு அவங்க கொடுக்கக்கூடாது, தானா வரணும். எல்லார் வீட்லயும் குழாவை திறந்தா தண்ணி வரணும். அது வந்து ஒரு அரசாங்கத்துடைய கடமை. ஆனா அது இது வரைக்கும் யாரும் செய்யல. அதே போல நம்ம பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பு, யாராவது ஒரு குடும்பம் எல்லாம் ஒன்னா இருக்கா? பசங்க ஏதாவது ஒரு ஊர்ல, நம்ம ஒரு ஊர்ல, அதான் நடக்குது. ஏன் தர்மபுரி மட்டும் ஏன் பாவப்பட்ட மாவட்டமா? ஏன் இங்க ஒரு தொழிற்சாலை அமைச்சா குறைஞ்சு போயிடுவாங்களா? இது வரைக்கும் எதுவும் கொடுக்கல. பெண்களுக்கு தொழிற்சாலை இல்ல, ஆஹ் படித்த இளைஞர்களுக்கும் இங்க வேலை செய்யறதுக்கு வாய்ப்பு இல்லை. வேற வழி இல்லாம மூணு லட்சம் பேர் வெளியூர்ல வேலை செய்யறாங்க. இங்கேயே இருந்தா நல்லா இருந்திருக்கும். என்னுடைய குறிக்கோள் முதல்ல தண்ணி குடு தண்ணீரை கொண்டு வருவது. அதற்காக தான் நான் இந்த பகுதியில போட்டியிடுகிறேன். கண்டிப்பாக எங்க காவி தர்ம தர்மபுரி காவிரி உபரிநீர் திட்டத்தை பிரதமர் ஐயாவிடமே கேட்டு வாங்கி வந்து விட முடியும்ன்ற ஒரு நம்பிக்கையோட நான் பேசுறேன். நானு ஏன்னா அவங்க கிட்ட நம்ம சொல்லலாம், நிஜமாவே எங்க ஊர் பெண்களுக்கு தண்ணியே கிடையாது. தண்ணி இல்லாம பத்து பதினைந்து வருடங்களாக நம்ம அல்லாடிட்டு இருக்கிறோம். ஆனாலும் தண்ணி கொடுப்பதற்கு யாருக்குமே மனசு வரல அப்படின்றது விஷயத்த சொல்லி, நீங்க இங்க இருக்கிறீங்க, உங்ககிட்ட நான் பேசுறேன், என்கிட்ட எல்லாம் சொல்லிட்டீங்க, அதை நான் போய் அங்க சொல்லுவேன். அதனாலதான் நான் வாய்ப்பு கேட்கிறேன். ஏன்னா உங்களுடைய கஷ்டங்கள் எனக்கு தெரியுது. அந்த கஷ்டத்தை நான் போய் டெல்லியில சொல்லணும்னா நீங்க எனக்கு வாய்ப்பு கொடுக்கணும், நீங்க எனக்கு வாய்ப்பு அளிக்கணும். மாம்பழத்துல ஓட்டு போட்டு நீங்க வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக என்னால டெல்லி பாராளுமன்றத்திலே பேசுவேன். நான் பாரத பிரதமர் வீட்டிலே போய் கேட்கப்பேன், எனக்கு கொடுங்க, தண்ணி கொடுங்க, எங்க ஊர் பெண்கள்லாம் கஷ்டப்படுறாங்கன்ட்டு. அதனால எனக்கு நீங்க மாம்பழ சின்னத்தில் வாய்ப்பளித்து என்னை வெற்றி பெற வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஆஹ் ஆமாங்க, இந்த இடத்துல பஸ் ஸ்டாண்டு, ஒரு பேருந்து நிலையம் கட்டுவதற்கு எல்லாம் தயாரா இருக்குது. அதே போல நாகவதி டேம் அந்த அந்த திட்டமும் தயாராகி இருக்கிறது. இதை தடுப்பணை, மூன்று தடுப்பணை. ஆஹ் இந்த லைட் லைட் போட்டிருக்காங்களா? நிறைய விஷயங்கள் பண்ணியிருப்பாங்க, அது ஒன்றும் இல்லை. ஏன்டா அவர் தங்கச்சிங்களுக்காக அவர் தம்பிங்களுக்காக பண்ணியிருக்கிறாங்க. அதை ஒன்றும் நம்ம அதை சொல்லி நம்ம இப்போ தண்ணி கொடுப்பது தான் நம்மளுடைய முக்கியமான வேலை. அதை கண்டிப்பா கொண்டு வந்துடும். ஏன்னா இங்க இருக்கவங்க கொடுக்க போறது இல்லை. இப்ப நீங்க கேட்காமயே இங்க வந்து லைட்டு போட்டிருக்காங்க, நிறைய திட்டங்கள் பேருந்து நிலையம் அமைச்சு அமைக்கிறதுக்கு ரெடி பண்ணியிருக்கிறாங்க. நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் கொண்டு வந்து விட்டாங்க. யாருக்காக விட்டாங்க? நம்மளுடைய மகளிருக்காக தானே. எத்தனை குழந்தைங்க அந்த ஆம்புலன்ஸ்ல பிறக்குது. இதெல்லாம் யாராவது கேட்டிருப்பாங்களா? கேட்காமலே நல்ல நல்ல திட்டங்களை வீடு தேடி தரும் சின்ன மாம்பழம். அதே போல தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி, கிராமப்புற மக்களுக்கு கூட நல்ல தரமான சுகாதாரம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக மருத்துவமனை வந்து மருத்துவ கல்லூரியா தரம் உயர்த்தினாங்க. முன்னாடி எப்படி இருந்தது கட்டடம், இன்னைக்கு எப்படி இருக்குது? ஆஹ் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஒரு கட்டடம். எதுக்கு? நம்மை போன்றவங்க, விவசாய குடும்பத்துல இருக்கவங்க, கிராமப்புற மகளிருக்கு, பெண்களுக்கு, இளைஞர்களுக்கு நல்ல மருத்துவம் கிடைக்கணும். ஏன் சென்னையில இருக்கவங்களுக்கு அந்த மருத்துவம் கிடைக்கணுமா? நம்ம மக்களுக்கு கிடைக்க கூடாதா? அதனாலதான் அந்த திட்டங்கள் கொண்டு வந்து உங்களே வந்து அடைந்தது. எந்த நல்ல திட்டங்கள் அனைத்துமே பாட்டாளி மக்கள் கட்சியும் மாம்பழ சின்னமும் தான் இந்த கிராமப்புற மக்களுக்கு கொடுத்தது. அதே தான் குழந்தைகளுக்கு வேலை வாய்ப்பை, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை வழங்க போகும் சின்னமும் மாம்பழம் தான். ஏன்னா வேற யாருக்கும் மனசு வராது. தேர்தல் போது வருவாங்க, சூப்பரா வாக்குறுதி கொடுப்பாங்க, இலவசங்களை அள்ளி வீசுவாங்க, அத்தோட மறந்துடுவாங்க. நிரந்தர தீர்வு, வளர்ச்சி திட்டங்கள் தருமபுரிக்கு கொண்டு வந்த ஒரே சின்னம் மாம்பழ சின்னமும் பாட்டாளி மக்கள் கட்சியும் தான். இதெல்லாம் வந்து எதுக்கு சொல்றேன்னா, நல்லவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க, நல்லா செய்யணும்னு ஆசையா வரும், ஆர்வமா வரும், நல்ல திட்டங்கள் கையில இருக்கு, இதெல்லாம் கொடுத்தா நல்லா இருக்குமே இந்த ஊரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஆசையா வரும். எங்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுங்க. யாரோ பொய் சொல்லிட்டு போற அரசியல்வாதிகளுக்கு மட்டும் அந்த வாய்ப்பை கொடுத்து திருப்பி அஞ்சு வருஷத்தை வீணாக்கிடாதீங்க அப்படின்னு கேட்டுக்கொள்ளவே வந்திருக்கிறோம். இந்த மாதிரி உங்களுடைய இது உங்களுடைய பூத்துல இந்த மாதிரி ரெண்டு ஓட்டு பெட்டி இருக்கும், மிஷின் இருக்கும். அதுல முதல் வாக்கு மிஷின்ல ஆறாவது இடத்துல என்னுடைய பேர் சௌமியா அன்புமணின்னு இருக்கும். பக்கத்துல என்னுடைய புகைப்படம் இருக்கும், மாம்பழ சின்னம் இருக்கும். அந்த மாம்பழ சின்னத்துக்கு நேர் எதிர்க்க அந்த பட்டன் அமுத்துங்க. அமுத்துனீங்கன்னா அந்த சத்தம் வரும். அந்த சத்தம் வந்தாதான் வாக்கு அளித்ததாக அர்த்தம். உங்க எல்லாருக்கும் தெரியும், இருந்தாலும் சொல்றேன். வேற யாராவது போட்டுற போறாங்க, சத்தம் வராம நீங்க பாட்டு விட்டு போயிட்டீங்கன்னா மார்க்க அதெல்லாம் பண்ண மாட்டீங்க, நல்லா தெளிவாதான் இருக்கிறீங்க. இருந்தாலும் மாம்பழ சின்னத்துக்கு போடுற ஒவ்வொரு வாக்கும் நம் குழந்தைகளின் எதிர்காலத்திற்கான வாக்கு. ஏன்னா நம்ம குழந்தைகளை பத்தி நம்மளை தவிர யாரும் யோசிக்கவே மாட்டுறாங்க. அந்த சமயம் எப்படி ஓட்டு வாங்கிட்டு போடலான்னு மட்டும் தான் யோசிக்கிறாங்க. அது மாதிரி இல்ல, நாளைக்கு நம்ம குழந்தைங்க இதே மாதிரி தண்ணிக்கோ வேலைக்கோ கஷ்டப்படக்கூடாது, அவங்க நல்லா இருக்கணும். அதற்காவது மாம்பழ சின்னத்துக்கு வாய்ப்பளிங்கள் என்று விரும்பி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பெரும்பாலை பகுதியிலிருந்து வந்திருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். இந்த வெயிலையும் ரொம்ப நேரமா நீங்க இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு போன் வந்துன்னே இருந்தது. வர வழியில ஒரு ரெண்டு மூணு ஊருக்கு போயிட்டே வந்திருக்கிறோம். அங்கேயும் முடிச்சுட்டு வரோம், வேக வேகமா முடிச்சுட்டு வரோம். ஆனாலும் எங்க நேரம் ஆயிடுச்சு. அங்கதான் சொல்லிட்டு வந்தோம், இல்ல போட்டோலாம் எடுக்க முடியாது, பெரும்பாலையில எல்லாம் காத்துட்டு இருக்கிறாங்க, நாங்க கிளம்புறோம், வெயில் ஆயிடுச்சு அப்படின்னு. உங்களை எல்லாம் இந்த வெயில்லையும் உங்க சகோதரி சௌமியா அன்புமணிக்கு ஆதரவு அளிக்கணும், அவங்கள வந்து வாழ்த்து சொல்லணும்னு வந்த உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் இந்த பகுதியில pattali makkal katchi வேட்பாளராக மாம்பழ சின்னத்தில் போட்டியிடுகின்றேன். இந்த பகுதியில சுற்றி வரும்போதெல்லாம் ஒரு ரெண்டு விஷயம்தான், தண்ணி பிரச்சனை, வேலை பிரச்சனை. வேலை இல்லை, தண்ணி இல்லை, ரெண்டுமே இல்லை. முக்கியமானது ஒரு தண்ணி. இந்த தண்ணி என்பது எல்லாருக்கும் அடிப்படை தேவை. ஒரு வீட்டுல தண்ணி தான் முதல்ல இருக்கணும். நம்ம வந்து வேற எதானா கேட்குறோமா? எதுவும் கிடையாது. எங்களுக்கு வீடு கட்டி கொடுங்க, லிஃப்ட் வச்சு கொடுங்க, ஸ்விம்மிங் பூல் கொடுங்க, அதான் கேட்குறோம். குடிக்கிறதுக்கு தண்ணி கொடுங்கன்னு கேட்குறோம். அதை கூட யாரும் இது வரைக்கும் கொடுக்கல. எத்தனையோ நல்ல திட்டங்கள் இருக்கிறது. அந்த திட்டங்களை செயல்படுத்த ஏன் யாருமே முன் வரவில்லை? அந்த திட்டங்களை பத்தி அவங்களுக்கு தெரியலன்னு சொல்ல முடியாது. ஏன்னா மருத்துவர் ஐயாவும் எத்தனையோ போராட்டம் பண்ணி அந்த திட்டங்களை பற்றியெல்லாம் சொல்லி இருக்கிறார். அதே போல மருத்துவர் அன்புமணி அவர்களும் போராட்டம் பத்து லட்சம் கையெழுத்து இத்தனையும் நடத்தி இந்த தருமபுரி காவிரி உபரிநீர் திட்டங்கள் இருக்கிறது என்பதை நம்ம முதலமைச்சர்களுக்கெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ஆனாலும் யாருமே கேட்கல. இப்போ சிப்காட் சிப்காட் கூட எப்படி வந்தது அப்படின்னா, நம்மளுடைய சட்டமன்ற உறுப்பினர்களும் நம்முடைய கௌரவ தலைவர் அவர்களும் சட்டமன்றத்துல பேசி பேசி சண்டை போட்டு தான் சிப்காட் வந்திருக்கு. சிப்காட் வந்த அப்புறம் இனிமேல் அதுக்கு மேல அதை தொழிற்சாலை வைக்கணும். தொழிற்சாலை வந்தாதான் நம்ம பசங்களுக்கு வேலை. எத்தனை பசங்க இங்க வேலை கிடைச்சி த தருமபுரியில இருக்காங்க? ரொம்ப கம்மி. எல்லாம் வெளியூர்ல இருக்காங்க. ஏன் நமக்கு மட்டும் அந்த தலையெழுத்து தருமபுரியில் மட்டும் குடும்பம் எல்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கணும்னு? என் நல்ல நாள் கூட அவங்கள பார்க்கவே முடியல. ஆனா தருமபுரியில சிப்காட் வருது. ஆனா இப்பதான் வேலை நடந்துட்டு இருக்குது. ஆனா அந்த தொழிற்சாலை வந்தாதான் நம்ம பிள்ளைங்களுக்கு வேலை கிடைக்கும். அந்த தொழிற்சாலைகள் வரத்துக்கு நான் முயற்சி எடுப்பேன். அடுத்தது தண்ணீர். இந்த தருமபுரி காவிரி உபரி நீர் திட்டத்தை கண்டிப்பா கொண்டு வரணுன்றதுல ரொம்ப ரொம்ப கடினமாக உழைப்பேன். ஏன்னா எனக்கு தெரியும் நம்ம சகோதரிங்க எவ்வளவு கஷ்டப்படுறீங்கன்னு. நம்ம வந்து இப்போ நல்ல கூட்டணியில இருக்கிறோம், நிறைய சகோதரர்கள் நம்மளோட இருக்கிறாங்க. எல்லாருமே இந்த மாவட்டத்துக்கு நல்லது செய்யணுன்ற முடிவோட இருக்கிறோம். கண்டிப்பாக நம்மளால டெல்லியில போய் பாரத பிரதமர் மூன்றாவது முறையாக ஆட்சி அமைய இருக்கிறார், அவர்கிட்ட போய் கேட்கலாம், எங்க ஊர்ல தண்ணி பிரச்சனை இருக்கு, எங்களுக்கு தண்ணி வேணும்னா தாய் உள்ளத்தோடு பரிசீலனை செய்து அவர் தண்ணீரை கொடுப்பார். நான் நிச்சயமா நம்புறேன். நீங்கெல்லாம் எனக்கு வாய்ப்பு கொடுக்கணும். ஏன்னா நான் அங்க போய் டெல்லியில பேசணும்னா எனக்கு நீங்க மாம்பழ சின்னத்தில் வாய்ப்பளித்து என்னை வெற்றி பெற வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அப்பதான் நம்ம டெல்லியில அவங்க பிரதமர் ஐயாட்டே போய் பேசலாம். தண்ணி கொண்டு வரதுக்கான முயற்சிகளை நூறு சதவீதம் இல்லை, இருநூறு சதவீதம் நான் வருவேன். நம்ம குழந்தைங்க நம்ம படுற கஷ்டத்தை நம்ம பசங்க படக்கூடாது. இன்னைக்கு நம்ம தண்ணிக்கு கஷ்டப்படுறோம், நல்ல வேலை வேணும்னு நம்ம கஷ்டப்படுறோம். அதெல்லாம் நம்ம பிள்ளைங்களுக்கு இருக்கக்கூடாது. அவங்க நாளைக்கு நல்லா படிச்சு நல்ல தண்ணீர் குடிச்சு ஆரோக்கியமா அடுத்த படிச்ச உடனே வேலை கிடைக்கணும். அந்த மாதிரி ஒரு தர்மபுரி மாவட்டத்தை உருவாக்க தான் என்னுடைய முதல் வேலை. அதற்காக தான் நான் மாம்பழ சின்னத்துல போட்டியிடுகிறேன். ஏன்னா மாம்பழ சின்னம் தான் தர்மபுரி மாவட்டத்திற்கு வளர்ச்சிக்கான திட்டங்களை கொடுத்த சின்னம். தர்மபுரி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை பார்த்திருப்பீங்க. அதுல வந்து அப்ப பெரிய மருத்துவமனையா இருந்தது. அரசு டாக்டர்கள்லாம் பார்த்தாங்க, நல்லா வைத்தியம் பார்த்தாங்க. ஆனா அரசு மருத்துவக் கல்லூரியா மருத்துவர் anbumani ramadoss அவர்கள் அதை தரம் உயர்த்திட்டாங்க. அதாவது சின்ன ஹாஸ்பிட்டலா இருந்தது எவ்வளவு பெரிய பிரம்மாண்ட மருத்துவமனை ஆயிடுச்சு. அப்போ எல்லாருமே அங்க மருத்துவம் பார்த்துக்கிறோம். நம்மை போன்ற விவசாய குடும்பங்களை சேர்ந்தவங்களும் கிராமப்புறத்துல இருக்கிறவங்களும் அவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டல்ல பெரிய பெரிய சூப்பர் ஸ்பெஷாலிட்டி டாக்டர்ஸ்லாம் வந்து மருத்துவம் பார்க்குறாங்க. இதை தந்தது மாம்பழ சின்னம். அதே போல நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் இப்ப கூட நீங்க பேசியிருப்பா சொல்லியிருப்பாங்க. ஒவ்வொரு ஊருக்கும் எனக்கு ஆம்புலன்ஸ் வருது. அது மழையா இருந்தாலும் சரி, பள்ளமா இருந்தாலும் சரி, ராத்திரியா இருந்தாலும் சரி, எந்த ஊருக்கும் வருது. அனைத்து மக்களுக்குமான வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வந்த சின்னம் மாம்பழ சின்னம். வேற யாருக்கும் அந்த அக்கறையே கிடையாது. நீங்க கேட்டு கேட்டு பார்த்தா கூட மனு போடணும், கலெக்டர் ஆபீஸ் போகணும், லெட்டர் போடணும், போராட்டம் பண்ணணும், சாலை மறியல் பண்ணணும், அப்ப கூட பாதி வசதி வராது. ஆனால் நீங்கள் கேட்காமலே நலத்திட்டங்களை கொண்டு உங்கள் வீடு வரை கொண்டு சேர்த்தது pattali makkal katchi மாம்பழ சின்னம் தான். அதனால்தான் நல்ல திட்டங்களை கையில் வைத்துக் கொண்டிருக்கிறோம். இந்த இந்த உபரி நீர் திட்டமாக இருக்கட்டும், தொழிற்சாலைகளை கொண்டு வரது போன்ற நல்ல திட்டங்களை கையில் வைத்திருக்கிறோம். அதை செயல்படுத்துவதற்கு எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்கள்னு உங்க எல்லோரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா செய்யறதுக்கு நீங்க வாய்ப்பு கொடுத்தாதான் செய்ய முடியும். இல்லைன்னா கேப் ஆயிடும். கேப் ஆயிடுச்சுன்னா திருப்பி செய்ய முடியாது. ஒரு ஐந்து வருடம் கேப் ஆயிடுச்சு. மொரப்பூர் ரயில்வே திட்டம் நடக்கவே இல்லை. மொரப்பூர் ரயில்வே திட்டத்தை கொண்டு வந்தது மருத்துவர் அன்புமணி அவர்கள் தான். சென்னையில இருந்து தருமபுரிக்கு டைரக்ட் ட்ரெயின் இது வரைக்கும் கிடையாது. சென்னையில இருந்து சேலம், சேலம் டு தருமபுரி அப்படித்தானே வரணும். இப்ப டைரக்டா ட்ரெயின் விட்டுருக்காங்க. ஆனா அந்த திட்டத்தை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு மேல யாரும் தொடரவே இல்லை. இவர் வந்து மந்திரியை பார்த்து அந்த திட்டத்தை கொண்டு வந்து அடிக்கல் நாட்டி அந்த ட்ரெயின் வந்து நிக்கிறதுக்கு எல்லா வேலையும் பண்ணிட்டாங்க. ஆனா அதை முடிக்க முடியாது, பாதியில நிக்குது. அதை நிறைவு செய்ய வேண்டும். ஏன்னா எத்தனையோ வருஷ கனவு அது வரைக்கும் பாதியில நிக்குது, அதை நிறைவு செய்ய வேண்டும். அதுக்கெல்லாம் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க என்று உங்களை கேட்டுக்கொள்கிறேன். மாம்பழ சின்னத்துக்கு வாக்களித்து என்னை வெற்றி பெற வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இதான் இந்த வாக்குப்பெட்டி உங்களுடைய பூத்துல இருக்கும். எலக்ட்ரி எலெக்ஷன் பூத். ஆ நம்பர் ஆறு, ஆறாவது நம்பர்ல என்னுடைய பேர் சௌமியா அன்புமணின்னு இருக்கும். பக்கத்துல என்னுடைய புகைப்படம் போட்டோ, மாம்பழ சின்னம் இருக்கும். அந்த சின்னத்து பக்கத்துல இருக்கிற பட்டனை நல்லா அமுத்துனா அப்பதான் சத்தம் வரும். சத்தம் வந்தாதான் நீங்க ஓட்டு போட்டதா அர்த்தம், இல்லைன்னா வேற யாராவது ஓட்டு பதிவாகவில்லைன்னு அர்த்தம். நீங்க மாம்பழ சின்னத்துக்கு போடும் ஒவ்வொரு வாக்கும் நம் பிள்ளைகளின் எதிர்காலத்தை உறுதி செய்யக்கூடிய வாக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கங்க. ஏன்னா வேற யாரும் நலத்திட்டங்களை கொடுக்க போவதில்லை. நான் மட்டும்தான் நலத்திட்டங்களையும் வளர்ச்சி திட்டங்களையும் தர்மபுரிக்கான நல்ல செயல்படுத்துவதற்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள், மாம்பழ சின்னத்துக்கு வாய்ப்பு கொடுங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நன்றி. நமது சின்னம் நமது சின்னம், வெற்றியின் சின்னம், மகளிரின் சின்னம், இளைஞர்களின் சின்னம்.
மாம்பழம் சின்னம், மாம்பழம் சின்னம், மாம்பழம் சின்னம், மாம்பழம் சின்னம், மாம்பழம் சின்னம்.
நன்றி. எர்ரப்பட்டி பகுதியும் அரக்காசனி ஊராட்சியும் சேர்ந்த அனைத்து சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். இன்று சித்திரை திருநாள். எல்லாரும் காலையிலே பூஜை எல்லாம் முடிச்சிட்டீங்களாமா? என்ன பண்ணுவீங்க? மாங்காய் பச்சடி, வேப்பம்பூ ரசம் அதெல்லாம் உண்டா இல்லையா? வடை பாயசம். சரி, சித்திரை திருநாள்ல இது ரெண்டும் செய்வாங்க. ஏதாவது இனிப்பும் கசப்பும் கலந்ததுதான் வாழ்க்கை அப்படின்றதுனால மாங்காய் பச்சடியும் வேப்பம்பூ ரசம் எல்லாம் செய்வாங்க. சில பகுதிகள் அந்த மாதிரி உண்டு. இருந்தாலும் இன்னைக்கு ஐயாவுடைய அறிக்கையை படிச்சீங்களா? ஐயா இன்னைக்கு சித்திரை திருநாளுக்காக ஒரு அருமையான அறிக்கையை கொடுத்திருந்தாங்க. அந்த அறிக்கையில வாழ்த்து செய்தியில தெரிவிக்கும் பொழுது சித்திரை திருநாள் வந்து தமிழ் புத்தாண்டு போன்ற ஒரு ஒரு அருமையான நாள். இன்னைக்கு வந்து எல்லார் வீட்லயும் ஒரு மங்களங்கள் பெருகும். ஏன்னா அந்த சமயம் நம்மளை போன்ற நம்மை போன்ற விவசாய குடும்பங்கள்ல அறுவடை எல்லாம் முடிஞ்சு கொஞ்சம் எல்லார் வீட்லயும் கொஞ்சம் நல்லா இருக்கும், செழிப்பா இருக்கும். அதனால எல்லாருமே திருவிழாக்களை கொண்டாடுவார்கள். நம்ம இப்ப அதுதான் நடக்குது, எல்லா ஊர்லயுமே திருவிழாக்கள் திருவிழாக்கள் பண்டிகைகள், அதோடு சேர்ந்து இது ஒரு தேர்தல் திருவிழா நம்ம ஊர்ல எல்லாம் நடக்கிறது இந்த திருவிழா. அது அதாவது இந்த பகுதியில நான் pattali makkal katchi வேட்பாளராக மாம்பழம் சின்னத்தில் போட்டியிடுகின்றேன். நம்முடைய சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், மாண்புமிகு பாரத பிரதமரின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய அனைத்து கட்சியில் உள்ள சகோதரர்களின் ஆசி பெற்ற வேட்பாளராக போட்டியிடுகின்றேன். இதுல என்னன்னா, இந்த பகுதியில நான் பல நாட்கள் சுற்றுப்பயணம் செய்து இன்னைக்கு எல்லாரையும் பார்க்கும்பொழுது எல்லாரும் சந்தோஷமா வரவேற்கிறீங்க. எல்லாரும் நான் ஒரு ஒரு வீட்டு சகோதரியா, உங்க வீட்டு பெண்ணா நினைச்சு என்னை வரவேற்பது எனக்கு மிகுந்த சந்தோஷத்தை தருது. வந்தோடனே அவ்வளோ சந்தோஷம், அவ்வளோ பாசம்.
இது இதெல்லாம் வந்து வெளியில எங்கேயுமே கிடைக்காது, நம்ம ஊர்ல தான் கிடைக்கும். எனக்கு ரொம்ப சந்தோஷம் உங்களை எல்லாம் பார்த்ததில். இதுல வந்து தண்ணி பிரச்சனை இருக்குன்னு நமக்கு தெரியும். அந்த தண்ணி பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேணும். அதற்கு தான் நான் பெரிய நிறைய திட்டங்கள் இருக்கிறது. அந்த திட்டங்களை செயல்படுத்துவதற்கு நமக்கு வாய்ப்பு வேண்டும். நிறைய திட்டங்கள் இருக்கு இல்லையா? உபரி நீர் திட்டமாக இருக்கட்டும், மேட்டூர் அந்த அது பேர் என்ன, நம்ம ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் பாதியில நிக்குது. அதையெல்லாம் கொண்டு வர வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஒரு நோக்கம். இந்த திட்டங்கள் எல்லாம் நம்மளுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களும் சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் போராட்டம் செய்து ஐயாவுடைய அழுத்தத்தின் காரணமாக தான் இவ்வளவு திட்டங்கள்லாம் வந்திருக்கு. இதை முடி நல்லபடியா நிறைவேற்றணும், அது எனக்கு ஒரு வாய்ப்பு வேணும். அடுத்ததாக நம் பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பு. நிறைய பசங்களுக்கு வேலை இல்லை, நல்லா படிக்கிறாங்க, நிறைய பேர் இருக்காங்க. எல்லாரும் அதான் கேட்கறாங்க, எங்களுக்கு வே நல்லா படிச்சுட்டு சும்மா இருக்கோமா, எங்களுக்கு நல்ல வேலை வேணும், இல்ல வெளியூருக்கு போய் தான் வேலை செய்யக்கூடிய கட்டாயம். அப்படிலாம் இல்லாம இந்த சித்திரை திருநாள்லையாவது இனிமேலாவது இந்த புது வருஷத்துலயாவது நம் பிள்ளைகள்லாம் நம்மளோட இருக்கிற மாதிரி தருமபுரியிலே ஒரு நல்ல வேலை கிடைக்கணும். அதுக்காகவும் என்னுடைய உழைப்பு இருக்கும். இது ரெண்டு தான் நான் முக்கியமா பாக்குறேன். இது ரெண்டுத்துக்காக தான் நான் வந்து பாராளுமன்ற தேர்தல் போட்டி போட்டு கண்டிப்பாக நம்ம பாரத பிரதமர் கிட்ட போய் இந்த விஷயங்களை எடுத்து சொல்லி தண்ணீர் பிரச்சனைக்கும் வேலை வாய்ப்பு பிரச்சனைக்கும் ஒரு நல்ல தீர்வு கொண்டு வர வேண்டும் என்பது என்னுடைய குறிக்கோள். இதற்காக என்னுடைய உழைப்பு கடுமையாக இருக்கும். நான் கண்டிப்பா நூறு சதவீதம் நம்ம வீட்டு நம்ம குழந்தைங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும் இல்லையா, அதற்காக நீங்க எவ்வளவு பாடுபடுவீங்களோ அதை விட அதிகமாகவே நான் உழைப்பேன். நம்ம குழந்தைங்களுடைய வாழ்க்கைக்காக போராடுவேன் என்று கூறிக்கொள்கின்றேன். இந்த பகுதியில நிறைய கோரிக்கைகள் கொடுத்திருந்தாங்க. அந்த வனப்பகுதியில் வாழும் குடும்பங்களுக்கு பட்டா பட்டா கேட்டிருக்காங்க. ஏன்னா அதுக்கு கூட நிறைய முயற்சி எடுக்கப்பட்டிருக்கு, நல்லா தெரியும் எனக்கு. அதே போல தூர் வார வேண்டும் நாகாவதி அணையில, அதுவும் சொல்லியிருக்காங்க. இந்த பகுதியில அரக்காசல்லி அந்த இடத்துல வந்து ஒரு பாலம், தண்ணி வந்து போகுது, அதுல பாலம் அமைக்க வேண்டும் போன்ற எத்தனையோ கோரிக்கைகள் இருக்கு. தடுப்பணை, ஆஹ் இதையெல்லாம் செய்யறதுக்கு கண்டிப்பாக எனக்கு நீங்க ஒரு வாய்ப்பு கொடுங்க, வாய்ப்பு கொடுங்க. நான் கண்டிப்பா இந்த விஷயத்தெல்லாம் என்னுடைய கவனத்தை இப்ப நான் மற நான் மறக்க மாட்டேன். அப்படின்னாலும் சகோதரர்கள் கூட இருக்கவங்க மறக்க விட மாட்டாங்க, அதெல்லாம் செய்ய வச்சிருவாங்க. நீங்க அதெல்லாம் தைரியமா இருங்க. கண்டிப்பாக இந்த விஷயங்களை ஆஹ் அத பாருங்க, நம்ம இதெல்லாம் ஏற்கனவே பண்ணிட்டாங்க, என்ன நான் கூட சேர்ந்து செய்ய போறேன். இப்ப நம்மளுடைய தியாகச்செம்மல் அவர்களும் நம்மளுடைய தலைவர் கௌரவ தலைவர் அவர்களும் இதெல்லாம் ஏற்கனவே நிறைய விஷயங்கள் இதற்காக முன்னெடுத்துட்டாங்க. அவங்களோட தோளோட தோள் நின்னு நம்ம வீட்டு நம்ம பசங்களுக்காக தான் நானும் செய்ய போறேன். அதனால எனக்கு அதுக்கு வாய்ப்பு கொடுங்க.
மறக்காதீங்க, மாம்பழ சின்னம் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் தந்த சின்னம், நூத்தி எட்டு ஆம்புலன்ஸை கிராமப்புறதோறும் விட்ட சின்னம் மாம்பழ சின்னம். தர்மபுரி அரசு மருத்துவக் கல்லூரியை தந்து ஏ நம்மளுடைய விவசாய குடும்பங்களுக்கும் பெரிய பெரிய டாக்டருங்க வைத்தியம் பாக்குறாங்கன்னா அதை தந்த சின்னம் மாம்பழ சின்னம். எத்தனையோ நல்ல ரயில் திட்டங்களை கொடுத்த சின்னம் மாம்பழ சின்னம். இதை இதுக்கா இதை மறக்காம ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தேர்தல் நாள் அன்றைக்கு நீங்க சொல்றது மட்டும் இல்ல, எல்லார்கிட்டயும் சொல்லுங்க, மாம்பழ சின்னத்தாலதான் நிறைய நல்ல திட்டங்கள் தர்மபுரி கிடைச்சிருக்குது. வேற யாரும் பெருசா செய்யவே இல்லை, எல்லாரும் ஓட்டு வாங்கிட்டு போயிருப்பாங்க. ஆனா மாம்பழ சின்னத்துல போட்டியிட்ட சட்டமன்ற உறுப்பினர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கொண்டு வந்த நல்ல திட்டங்களை போன்று வேற எவருமே செய்திருக்க முடியாது. இவங்கெல்லாம் போராட்டம் பண்ணலன்னா சிப்காட்டே வந்திருக்காது. நம்ம கௌரவ தலைவர்கள்லாம் பேசுறதால சட்டசபையில பேசினப்புறம் தான் இதை சிப்காட் கொண்டு வராங்க. அப்புறம் தான் எங்க தொழிற்சாலை அமைத்து நம்ம பசங்களுக்கு வேலை கொடுக்கப்படும். அதனால இதெல்லாம் எல்லார்கிட்டையும் எடுத்து சொல்லுங்க. மாம்பழ சின்னத்துக்கு ஓட்டு போட சொல்லி நீங்களே சொன்னீங்கன்னா எல்லாரும் புரிஞ்சுப்பாங்க. இது வந்து உங்களுடைய வாக்கு சாவடியில் இருக்கக்கூடிய வாக்கு பெட்டி. ரெண்டு பெட்டி இருக்கும். இல்ல முதல் பெட்டியில இந்த ஆறாவது வரிசை எண்ல என்னுடைய பேர் சௌமியா அன்புமணின்னு இருக்கும். என்னுடைய புகைப்படமும் என் போட்டோ இருக்கும். அது பக்கத்துல ஒரு மாம்பழ சின்னம் இருக்கும். நல்லா தெரியும், அது பார்த்தா தெரியும். மாம்பழ சின்னம் இருக்கும். அந்த சின்னத்தை பார்த்து அது எதிர்க்க இருக்க பட்டன், நேர் எதிரில் இருக்க பட்டன் அமுத்துங்க. சத்தம் வர வரைக்கும் அமுத்துங்க. அப்பதான் அது உங்க வாக்கு பதிவானதாக அர்த்தம். இது மாதிரி ஒரு சத்தம் வரும். நீங்க வந்து இன்னைக்கே ஓட்டு போட்ட மாதிரி இன்னும் நாலு நாள் இருக்கு. அதனால இந்த மாம்பழ சின்னத்தை பார்த்து ஓட்டு போடுங்க. இந்த மாம்பழ சின்னத்துக்கு நீங்க போடும் ஒவ்வொரு வாக்கும் நம் பிள்ளைகளுடைய வருங்காலத்திற்கான நல் வாக்கு. ஏன்னா வேற யாரும் நம்மளை பத்தி யோசிக்க போறதில்ல, மாம்பழ சின்னம் மட்டும்தான் இதையெல்லாம் யோசித்து நல்ல திட்டங்களை கொடுக்கும். இப்ப நம்ம கூட்டணி கட்சியில நிறைய சகோதரர்கள் இருக்கிறாங்க. அவங்களோட உறுதுணையோட நல்ல திட்டங்களை இங்க நம்ம கொண்டு வந்து விடலாம் நம்பிக்கை இருக்கு. வாய்ப்பு கொடுக்க சொல்லி நான் உங்களை ஆசையோட பண்ணி பண் அன்போட கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மறக்காதீங்கம்மா, மாம்பழ சின்னம்.